Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer TR Gopu ஐயா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஜோதிடம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாக இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. ஒரு கல்யாணம் அப்படிங்கும்போது இந்த மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா, அதனால பாதிப்பு ஏற்படுமா அப்படின்றத பற்றி நம்ம கூட ஒரு வீடியோவில் பேசணும். ஆனால் பொதுவாக வந்து ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிங்கிறது வழி வழியாக சொல்லிகிட்டே வராங்க. இது நிஜமாவே உண்மைதானா சார்?
ரொம்ப ஒரு சிறப்பான கேள்வி கேட்டீங்க மேடம். இது வரைக்கும் இந்த ஜோதிட உலகத்துலேயும் சரி, இல்லை இந்த பொதுவான இந்த உலகத்துலேயும் இதுக்கு உண்மையான ரீசன் யாருமே சொல்லலை. பொதுவாக வந்து இது திறமையாக இருக்கும், அது அப்படி இருக்கும், இப்படி இருக்குங்கிறதோட தான் தாண்டிட்டு போயிருந்தாங்களே ஒழிய உண்மையான விளக்கம் இதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு என்னுடைய ஆய்வில் நான் பண்ணி பார்த்ததில் ஒரு விஷயம் இருக்குது. ஆண் மூலம் அரசை ஆளும் அப்படின்னா, ஆண் மூலம் ஆஞ்சநேயர், அரசன் ராமர், அவர் ஆண்டார். ராமரை ஆஞ்சநேயர் முழுக்க முழுக்க என்ன பண்ணார்? எல்லா பராக்கிரமும் ராமா ராமான்னு சொல்லியே அவரை விட இவர் பன்மடங்கு வீரத்துலேயும் இதுலேயும் ஜெயிச்சுக்கிட்டே போனார். போனாரா?
ஆமாம் ஆமாம்,
ராமர்னாவே ஆஞ்சநேயர் அப்படின்னு ஒரு விஷயத்து வந்துருச்சா இல்லையா?
டக்குன்னு மைண்டுக்கு வந்துடும்.
மைண்டுக்கு வந்துருச்சு. இது ஆண் மூலம் அரசை ஆளும் அப்படிங்கிறது, அரசு ஆளும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அரசனாக இருந்தால் கூட அவங்கள என்ன பண்ணும், அவங்கள ஆளக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குது. ஆண் மூலம் அரசு ஆளும் அப்படின்னா அது ஆண் மூலக்காரங்களுக்கு இயற்கையாகவே ஒரு கவர்மெண்ட் நண்பர்கள் இருப்பாங்க.
அதாவது அவங்க ஆவாங்கன்னு இல்லை, அவங்கள ஆட்டி வைப்பாங்க.
அவங்க ஆவாங்கன்னு இல்லை, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் அரசல் இருப்பாங்க, அல்லது அவங்களே கூட அரசு பதவியில் இருப்பாங்க. ஆனாலும் இது அரசையே ஆளும். ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி இவர் பேச்சு கேட்டு நடந்துகிட்ருப்பார், அவங்களுக்கு இவர் பிஏ மாதிரி செயல்பட்டு இருப்பார், ஒரு அட்வைசராக இருப்பார்.
ஒரு அட்வைசர்.
அப்படிங்கிறது மூலமே பொதுவாகவே அட்வைசிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். மூலம் ஒரு அட்வைஸ் சொன்னால் அதை வந்து நீங்கள் மறுக்க முடியாது. அதை கரெக்டாக இது இப்படி தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இதுதான் ஆண் மூலம் அரசாலும். சரி பரவாயில்ல, ஆஞ்சநேயர் சொல்லிட்டீங்க, எப்படியோ ஏற்றுக்கிறேங்க அப்படின்னு நீங்கள் வந்துடுவீங்க.
பெண் மூலம்.
பெண் மூலம் நிர்மூலம். இறைவன் வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் கொடுக்கறதில்ல, எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் கொடுக்கறதில்ல. இந்த காஸ்மோ சேனலுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான விஷயத்தை, யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை அது கொடுக்குறான்.
மூலத்தில் பிறந்தவங்க யார் தெரியுங்களா? சரஸ்வதி தேவி.
ஆனா நம்ம அப்படி பாக்குறது இல்லையே சார், எல்லாம் வந்து
உங்களுக்கு தெரியும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெண் மூலம் நிர்மூலம்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்த சரஸ்வதி அவங்க யாரோட மனைவி? பிரம்மாவோட மனைவி. பிரம்மா அகந்தையினால், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்கின்ற அகந்தையினால் முருகனிடம் வந்து கேட்கும்போது, அதாவது முருகன் வந்து கேட்குறார், பிரணவ மந்திரத்துக்கு பதில் சொல்லு, சொல்ல ஒரு தலையை உடைச்சிடுறார். அதே மாதிரி சிவன்கிட்ட போய் அங்கேயும் போய் ஒரு பொய்யை பேசினார். ஒரு பொய்யை பேசி அங்கேயும் போய் என்னன்னாரு, அங்கேயும் ஒரு தலை போச்சு. ஸோ இந்த அளவுக்கு மூல நட்சத்திரத்தினுடைய கணவருக்கு பிரச்சனை வருது. எதனால் வருது? அவர் அகந்தையினால், அவர் பொய் பேசுனதுனால. ஒரு மூல நட்சத்திரத்தை கட்டினீங்கன்னா உண்மையாக நீங்கள் இருந்தீங்கன்னா, நல்லா இருந்தால் அவங்க பேர் புகழ் அந்தஸ்தோட பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அகந்தை பிடிச்சி தான் தான் அதுதான் இதுதான்னு மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை கட்டின கணவர் அலைஞ்சாருன்னா அவர் ஒரு நாளாவது அடி வாங்குவாருங்கிறதுக்கு இந்த பிரம்மனோட வரலாறே நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, பிரம்மா கோயிலே எல்லாம் போயிடுச்சா, நிர்மூலம் ஆகி போச்சா?
ம் ம்
பிரம்மாவுக்கு தான் கோயில் இல்லைன்னா பிரம்மாவோட பத்னியான சரஸ்வதிக்கும் எந்த இடத்துலையும் கோயில் இல்லை. கூத்தனூரில் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு கோயில் கூத்தனூரில் வச்சுருக்கிறாங்க.
ஒரே ஒரு கோயில் இருக்கு.
மற்றபடி அந்த அம்மா என்ன பண்ணுது, தன்னோட அது உண்மையான பத்தினி மூலம்ங்கிறது உண்மையான பத்தினி தன்மை. அப்போ என்ன பண்ணுறாங்க, என் கணவருக்கே கோயில் இல்லை, எனக்கு எதுக்கு கோயில்? ஒரு மூல நட்சத்திர பெண்ணை கட்டுனா வரக்கூடிய கணவன் அகங்காரமற்றவனாகவும் உண்மையாக இருக்கிறவனாகவும் இருந்தால் அவன் பன்மடங்கு சூப்பராக வருவான். அவன் சிவன்கிட்ட போய் பேசுகிறான், அகந்தையில் அழியிறான். இதனால் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிறான், மூல நட்சத்திரத்தை கட்டின கணவன் ஒரு கஷ்டங்களை சந்திக்கிறான். இதுதான் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம். பிரம்மாவுக்கு என்ன இல்லை, கோயில் இல்லை, சரஸ்வதிக்கும் கோயில் இல்லை அப்படிங்கிற உண்மை தத்துவம் இதுதான். சரஸ்வதி தேவி மூல நட்சத்திரம் தான் பிறந்தாங்களா அப்படின்னா நீங்கள் வேணால் கூத்தனூர் கோயிலில் போய் பாருங்கள், மூல நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பு வழிபாடுன்னு போட்டிருப்பான். இது வந்து ஆஸ் பர் ரூல், இது யாருக்குமே தெரியாது.
அதே மாதிரி அந்த இப்போ மூல நட்சத்திரம் நம்ம பேசும்போது பொண்ணு எடுக்க கூடாதுன்னா மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாதுன்றதும் சொல்றாங்க.
அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க மேடம். மூல நட்சத்திரத்துக்கு மாமனார் ஆகாது, மாமியார் ஆகாதுங்கிறதெல்லாம் மாமனார் ஆகாதுன்னு மூல நட்சத்திரம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பே இல்லை. இதுதான் உண்மை. நிர்மூலம் அரசாலும் இந்த ரெண்டுக்கும் உண்டான விஷயம் இதுதான். உத்திரத்தில் ஒரு மகன் பிறந்தால் ஊர்கோடியில் ஒரு சொத்து இருந்தால் கூட ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாம் நினச்சிக்கிறாங்க உடனே போய் உத்தரத்தில் ஒரு பொண்ணை பிறந்தா நம்முடைய ஊர்கோடிக்கு தள்ளிடுவானாட்டு இருக்குது அப்படின்னு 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 நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை. உத்தரங்கிறது மேட்டிங் புல், அதாவது கடுமையாக உழைக்கக்கூடிய காளை, கடுமையாக உழைக்கக்கூடிய காளை, ஜல்லிக்கட்டு காளை, இந்த மாதிரி காளை. அது ஊர்கோடியில் ஒரு நிலம் இருக்குது, ஒரு நிலம் வருது சீப்பாக வாங்கி போட்டிங்கன்னா இவன் என்ன பண்ணுவான், அந்த மாடு மாதிரி போய் வேலை செஞ்சு அந்த ஒன்றுமே ஆகாத நிலத்தை கூட அவன் நல்ல நிலமாக மாற்றுவான்.
ம்.
உத்தரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா ஊர்கோடியில் ஒரு ஒரு ஒன்றுமே ஆகாத மனையை வாங்கி போட்டால் கூட அவன் ஜெயிப்பாங்கிறத சொல்கிறாங்க. நம்ம ஆளுங்க எப்படி இந்த மூலம் நிர்மூலம் அப்படின்னு மைனஸாக எடுத்துக்கிறாங்க பாருங்க.
ஆ ஆ.
இப்படியெல்லாம் தான் பல விஷயங்கள் மைனஸ் மைனஸ் மைனஸ்ன்னு மைனஸாகவே போகுது. ஸோ எந்த ஒரு பழமொழிக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிற உண்மையான அர்த்தத்தை நம்ம மக்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. நம்ம மக்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆயில்ய நட்சத்திரம் அம்மிங்கிறாங்க. நீங்கள் ஆயில்ய நட்சத்திரம் அம்மின்னா இருக்கிறதுலையே கடன் போகிறதுக்கு ஒரு சிறப்பு பரிகாரம் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டு.
ம்.
மாப்பிள்ளை வர்றதுக்கு ஒரு சிறப்பு பரிகாரம் உண்டு. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ஒரு அற்புதமான பரிகாரம். ஆயில்யத்தில் ஒரு ஆறாம் அதிபதி போய் இருந்தால், வேலை சம்மந்தமாக கடன் சம்மந்தமாக இருந்தால் ரொம்ப எளிமையாக அம்மி இருக்குல்லங்க, அந்த நிற்கிற கிரகத்தை பொறுத்து. இப்போ சந்திரன்னா ஒரு கை அரிசி அதை போட்டு இது வரைக்கும் எனக்கு கிடைக்காத வேலை, இது வரைக்கும் எனக்கு கிடைக்காத வேலை உடனே கிடைக்கணும். இப்படி தள்ளும்போது இது வரைக்கும் எனக்கு கிடைக்காத வேலை உடனே கிடைக்கணும் அப்படின்னு இப்படி இழுக்கணும் அம்மியில். இப்படி 6 முறை பண்ணிங்கன்னா, பண்ணி அந்த அரிசியை எடுத்து எறும்புக்கு போட்டிங்கன்னா ஆயிலிய நட்சத்திரத்துக்கு வேலை கட்டாயம் சீக்கிரமாக கிடைச்சிடும்.
ம்.
ஸோ ஒரு கோயிலுக்கு போய் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எண்ணற்றது இருக்குது. கோயிலுக்கே போகாமல் இயற்கையாகவே பல விஷயங்களை நம்மளால் சொல்லி ஜெயிச்சு அதுக்கு பரிசும் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய வெற்றிகள் நடந்துக்கிட்டே இருக்குது, இனியும் நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்குது.
நிச்சயமா. ஸோ தொடர்ந்து இதே மாதிரி நிறைய விஷயங்கள் எங்க கூட நீங்க பகிர்ந்துக்கணும். இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. அது எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.